அருள் பெரும் ஜோதி, அருள் பெரும் ஜோதி, அருள் பெரும் ஜோதி, தனி பெரும் கருணை, அருள் பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. எல்லாம் வல்ல இறைவனை வேண்டுகிறேன். Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இப்ப குரு பெயர்ச்சி பலன் வந்து பார்க்க போறோம். இந்த குரு 9 கிரகங்களிலே மிக முழுமையான சுப கிரகம், மஞ்சள் நிற தன்மையுடைய கிரகம், அறிவியல் முறைப்படி மீத்தேன் வாயுவால் அதிகமாக நிரம்ப பெற்ற கிரகம். ஒரு கரு உற்பத்தி ஆக வேண்டும், கல்வி வளம் பெற வேண்டும், பொருளாதார நிலை பெருக வேண்டும் அப்படி என்றால் இந்த குருவின் பார்வை மிகச் சிறப்பாக விழ வேண்டும். இந்த குருவின் பார்வை இருக்கக்கூடிய, குருவின் பார்வையை பெறக்கூடியவர்கள் திருவருள் பெற்று மிகச் சிறப்பான வாழ்க்கை வந்து வாழ்வார்கள். இந்த ஆண்டு இந்த குரு பகவான் எந்த ராசியிலிருந்து எந்த ராசிக்கு பெயரப் போகிறார், எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு நற்பலன்களை செய்ய போகிறார் அப்படிங்கிறத பத்தி தான் நம்ம இப்ப பார்க்க போறோம். இந்த பார்வை பார்க்கும் பொழுது இந்த குருவினுடைய தன்மைகள் என்ன, அவர் எந்த இடத்தில் இருக்கிறார் அப்படிங்கிறத பார்க்கும் பொழுது குரு பகவான் அறிவியல் முறைப்படி சூரியனிலிருந்து சமதூரத்தில் இருக்கக்கூடிய கிரகம். அதாவது 48 கோடியே 30 லட்சம் கிலோமீட்டருக்கு அப்பால் இருந்து இந்த குரு பகவான் பூமி மீது பார்வையை செலுத்துகிறார். இந்த பார்வையால் சுபப்பெற போகிறவர்கள் யார் யார் அப்படிங்கிறத பத்தி பார்க்கும் பொழுது இவர் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசி மண்டலத்திற்கு பயணம் செய்ய போகிறார். என்றைக்கு செல்ல போகிறார் அப்படின்னா மே மாதம் 11ஆம் தேதி வாக்கிய பஞ்சாங்கப்படி குரு பகவான் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு சென்று அங்கிருந்து அதிசாரமாக அக்டோபர் மாதம் 8ஆம் தேதி அதிசாரமாகி கடகராசிக்கு சென்று நவம்பர் மாதம் 18ஆம் தேதி மீண்டும் வக்ரகதியாகி அவர் வந்து மிதுன ராசிக்கு பயணம் செய்ய போகிறார். இந்த 12 மாத காலங்கள் அடுத்த ஆண்டு மே மாதம் வரை அவர் மிதுன ராசியிலிருந்து தான் முழுமையான பலனை செய்ய போகிறார். அந்த இடையில் அந்த ஒரு 40 நாட்கள் மட்டும் அவர் கடகராசிக்கு அதிசாரமாக போய் திரும்ப வரப்போகிறார். இந்த நாட்களில் யார் யாருக்கு என்னென்ன மாதிரியான சுப பலன்களை செய்ய போகிறார் அப்படிங்கிறத பத்தி தான் நம்ம இப்ப பார்க்க போறோம். வாங்க, உங்க ராசிக்கு என்ன அப்படிங்கிறத நம்ம இப்ப பார்த்துருவோம். விருச்சிக ராசி நேயர்களே வணக்கம். இந்த விருச்சிக ராசி காலபுருஷ தத்துவனின் 8வது ராசி. 8ங்கிற நம்பரே இந்த உலகத்துல பிறந்த நிறைய பேருக்கு பிடிக்காதுங்க. அப்ப அந்த காலபுருஷ தத்துவனுக்கு 8வது ராசியா அந்த விருச்சக ராசியில நீங்க பிறந்திருக்கிறீங்க. இந்த விருச்சகம் வந்து நீங்க எவ்வளவு நல்லது செய்தாலும் உங்களுக்கு அதிகமா கெட்ட பேர் தாங்க மிஞ்சும். நீங்க தான தர்மம் செஞ்சா கூட உங்களுக்கு கெட்ட பேர் தான் மிச்சமாகும். கொஞ்சம் சுயநலமா இருங்க. இந்த விருச்சக ராசிக்காரங்க நீங்க நல்லா வாழுவீங்க. என்னப்பா ஒரு ஜோசியரா வந்துட்டு நீ எப்படி அட்வைஸ் சொல்ற அப்படின்னு நினைக்காதீங்க. நான் என்னுடைய அனுபவத்தை மட்டும்தான் உங்கள்கிட்ட நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். இந்த விருச்சகம் அப்படிங்கிறது வந்து நன்மை செய்து கெட்ட பேர் வாங்கக்கூடிய ஒரே ராசி விருச்சிக ராசி தான். அதுக்கு அதனுடைய ராசியினுடைய அமைவிடம், அந்த ராசியில் மனோகாரகனான சந்திரன் நீச்சம் அடைகிறார். பெற்ற தாயே கூட அது குழந்தையை வெறுக்கக்கூடிய அமைப்பு யாருக்கடா ஏற்படும் அப்படின்னு அந்த விருச்சிக ராசிக்காரங்க தான் ஏற்படும். தாய் மீது எவ்வளவு கவனம் பாசம் செலுத்தினாலும் தாய் இவங்களோட சம அளவு அதே அளவு பாசத்தை செலுத்துவாங்களா அப்படின்னா கொஞ்சம் கஷ்டம் தான் சார். இந்த விருச்சிக ராசிக்காரங்க கிட்டத்தட்ட 12 ஆண்டுகளாக படாத பாடுபட்டு வர்றாங்க. இந்த 2010ல இருந்தே அவங்களுக்கு வந்து ஏழரை சனி, 2012லயே அவங்களுக்கு வந்து ஏழரை சனி ஆரம்பிச்சாச்சு. 2012ல இருந்து 2025 வரைக்குமே கொஞ்சம் துன்பங்கள் தான். ஏழரை சனி 7-8 வருஷம், அதுக்குள்ள ராசிக்குள்ள கேது வந்துட்டாரு. அப்புறம் அர்த்தாஷ்டம சனி நடந்துகிட்டு இருக்குது. இந்த மாதிரி எதிர்மறை சிந்தனைகளோடவே எதிர்மறை கிரகங்களுடைய பயணங்களோடவே இந்த விருச்சக ராசி போயாச்சு. சரி, இந்த விருச்சக ராசியில பிறந்தவங்க யார் யாருப்பா நல்லா இருப்பா? ஏற்கனவே ஒரு நல்ல பொருளாதார நிலையோட, ஏற்கனவே வாழ்க்கை மீதான ஒரு நல்ல புரிதலோட இருக்கிறவங்க எந்த பிரச்சனையும் இல்லாம அப்படியே ஜமாளிச்சு வாழ்க்கையை நகர்த்தி வந்துருவாங்க. மீதி அனைத்து விருச்சக ராசிக்காரங்களும் படாத பாடுபட்டு நொந்து நூடுல்ஸ் ஆகி உறவுகளை இழந்து, பணத்தை இழந்து, நம்பிக்கை துரோகத்துக்கு ஆட்பட்டு இந்த மாதிரி விஷயங்களை தான் கடந்து வந்திருப்பாங்க அந்த விருச்சக ராசிக்காரங்க. என்னப்பா எடுக்கும் போதே என் ராசிக்கு வெறும் கெட்டதாவே சொல்றீங்களே அப்படின்னு நினைக்க கூடாது. இதுதான் யதார்த்தம், இதைத்தான் நீங்க அனுபவிச்சுட்டு வந்திருப்பீங்க. சரி, இப்ப இந்த குரு பெயர்ச்சியால உங்களுக்கு ஏதேனும் நன்மைகள் கிடைக்குமா? இப்ப இந்த குரு எந்த இடத்துக்கு போகிறார் அப்படின்னா, உங்க ராசிக்கு 7ஆம் இடத்திலிருந்து உங்கள் ராசியை பார்த்து கொண்டிருந்த குரு உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்தில் போய் உட்கார போறாங்க. எட்டில் குரு சகடயோகம் அப்படின்னு ஜோதிடத்தில் ஒரு வார்த்தை சொல்லப்படும். சகடயோகம் கீழ்நிலையில் இருப்பவரை மேல்நிலைக்கு கொண்டு செல்லும், மேல்நிலையில் இருப்பவர்களை கவனமாக இரு என்ற எச்சரிக்கையை கொடுக்கும். அதனால் கீழ்நிலையில் இருப்பவர்கள், அது பொருளாதாரத்தில் கீழ்நிலையில் இருப்பவர்கள் கொஞ்சம் தைரியத்தை வளர்த்துக் கொள்ளலாம். உங்களுடைய பொருளாதாரத்தை வளர்ச்சியான பாதையை நோக்கி எடுத்து செல்லும். பொருளாதாரத்தில் மேன்மை அடைந்து இருப்பவர்கள் கொஞ்சம் பொருளாதாரத்தில் கவனமாக இருக்க வேண்டும். உங்களிடம் யாரேனும் பணத்தை வாங்கிட்டு உங்களுக்கு மோசடி செய்வதற்கோ நம்பிக்கை துரோகம் செய்வதற்கோ வாய்ப்புகள் உண்டு. யாரையும் நம்பி யாரோட பேசக்கூடிய ஒரு உணர்ச்சி வசப்பட்டு அவங்க சொல்லக்கூடிய வார்த்தைகளை நம்பி பணத்தை கொடுத்து ஏமாந்துடாதீங்க. கொஞ்சம் கவனம் தேவை என்று உங்கள் ராசிக்கு எச்சரிக்கை செய்யப்படுகிறது. சரி, உங்கள் ராசியில் குரு 8ஆம் இடத்தில் இருந்து எந்தெந்த இடத்தை பார்க்க போகிறார்? உங்களுடைய ராசிக்கான தன்மை என்ன? விருச்சகம் தேலை சின்னமாக கொண்ட ராசி. தேல் குட்டக்கூடிய தன்மையுடையது. உங்களுடைய பேச்சு வார்த்தை கட் அண்ட் ரைட்டாக இருக்கும். எதுவாக இருந்தாலும் சரி, சரின்னா சரி, தப்புன்னா தப்பு, வேலையை பார்த்துட்டு போயா அப்படிங்கிற மாதிரியான வார்த்தை விஷயங்கள் தான் உண்டு. இதால் சில நண்பர்களை நீங்க இழந்திருப்பீங்க. இந்த மாதிரி விஷயத்தை நீங்க கொஞ்சம் தவிர்த்துக்கிட்டா நல்லது அப்படிங்கிறது உங்க விருச்சக ராசிக்கு சொல்லக்கூடிய வார்த்தைகள். சரி, இந்த விருச்சக ராசிக்கு குரு பகவான் தன்னுடைய 5ஆம் பார்வையை எங்கே பார்க்க போகிறார்? 12ஆம் இடத்தை பார்க்க போகிறார். 7ஆம் பார்வையாக உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்தை பார்க்க போகிறார். 9ஆம் பார்வையாக உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்தை பார்க்க போகிறார். சரி, 12ஆம் இடம் அப்படிங்கிறது கட்டில் சுகம், அயன சயன போகஸ்தானம்.
மனைவியுடனான நல்ல இல்லறத்தை மேன்மைப்படுத்தும் சார். வேலை வாய்ப்பு, வேலை, பணம் பணம் அப்படின்னு சொல்லிட்டு பிரிஞ்சிருந்த கணவன் மனைவிகள் சேர்ந்து வாழக்கூடிய வாய்ப்பு விஷயங்களை நிறைய ஏற்படுத்தும். என் மனைவிக்கு சென்னையில வேலை சார், எனக்கு கோயம்புத்தூர்ல வேலை சார், 450 கிலோமீட்டர் சார், எங்களால் வாரத்துக்கு ஒரு நாள் கூட சேர்ந்து எங்களால் நிம்மதியாக வாழ முடியல அப்படின்னு சொன்னவங்களே ரெண்டு பேருக்கும் பக்கத்துல ஏதேனும் அருகருகில் உள்ள ஊரில் வேலை மாற்றம் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. கணவன் மனைவி அன்பு அந்யூன்யமாக காலத்தை செலுத்தக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பு, நல்ல விஷயங்களை இந்த குருவின் 12ஆம் பார்வையால் நீங்கள் அடைய போறீங்க. உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய ஏதேனும் வயது முதிர்ந்தோர்கள் உடல் உபாதை பாதிக்கப்பட்டு இருந்தால் அவர்களுக்கு நன்மையான செயல் விஷயங்களை செய்யும் சார். உங்கள் குழந்தைகளுடைய உடல் ஆரோக்கியத்தின் மீது அதிகமாக கவனம் செலுத்துங்கள். ஏனென்றால் உங்கள் ராசிக்கு 5ஆம் அதிபதியான குரு பகவான் 8ஆம் இடத்தில் இருக்க போகிறார். அப்போ உங்க குழந்தைகளுடைய உடல் ஆரோக்கியத்தை விட உங்கள் குழந்தைகளுடைய செயல்பாடுகள் நீங்கள் கண்காணிக்கப்பட வேண்டியவர்கள். உங்களுடைய குழந்தைகள் யாரேனும் 10வது, 11வது, 12வது அந்த பதின் பருவம் என்று சொல்லக்கூடிய டீனேஜில் இருந்தாங்கன்னா உங்க குழந்தைகளுடைய செயல்பாடுகள் கட்டாயம் நீங்கள் கண்காணிக்கப்படணும். அப்படி இல்லைன்னா நீங்க நிறைய சங்கடத்தை சந்திப்பீங்க. விருச்சக ராசியில் பிறந்த பெற்றோருக்கு இந்த விஷயங்கள் வந்து உங்களுக்கு அறிவுரையாக சொல்லப்படுகிறது. கட்டாயம் உங்களுடைய குழந்தைகளுடைய செயல்களையும் உங்களுடைய குழந்தைகளுடைய நண்பர்களையும் நீங்கள் கண்காணிங்கள், நீங்கள் நிம்மதியான வாழ்க்கை வாழ்வீர்கள் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அடுத்து குரு பகவானுடைய 7ஆம் பார்வையாக உங்களுடைய 2ஆம் இடத்தை பார்க்க போகிறது. படிக்கின்ற குழந்தைகளுக்கு விருச்சக ராசியில் பிறந்து படிக்கின்ற குழந்தைகளுக்கு கல்வி மேன்மை அடையும். விருச்சக ராசியில் பிறந்து தொழில் செய்வோருக்கு தொழில் மேன்மை, தொழில் முன்னேற்றம் இந்த மாதிரியான விஷயங்களை நல்லபடியாக அமைத்து தரும். திருமணம் ஆகாத விருச்சக ராசி இளைஞர்களுக்கு திருமணம் கட்டாயம் நடக்கும். 7ஆம் இடம் மட்டும் திருமணத்தை சொல்லாது, 2ஆம் இடமும் திருமணத்தை சொல்லும். 2ஆம் இடம் அப்படிங்கிறது குடும்பஸ்தானம், குடும்பத்தை அமைக்கும். வேலை வேலைன்னு குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு போனவங்களுக்கு வேலை அருகில் கிடைக்கும். முதல்லயே சொன்னேன். அதனால வேலை வேலைன்னு கல்யாணம் பண்ணாம கல்யாணத்தை தள்ளி போட்ட 30ஐ தொட்ட இளைஞர்களுக்கு கட்டாயம் கல்யாணம் நடக்கும். மிக அருகில், பக்கத்து ஊரில், பக்கத்து வீட்டில், பக்கத்து கிராமத்தில் இருந்து உங்களுக்கு மனைவி அமைவதற்கான வாய்ப்பு விஷயங்களை உருவாக்கும். 10 வருஷமா காதலிக்கிறேன் அப்படின்ற பெண்ணை நீங்கள் கரம் பிடித்து சந்தோஷமாக நிம்மதியான வாழ்க்கை விஷயங்களை இந்த விருச்சக ராசிக்காரங்கள் அடைய போறீங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. அடுத்து 9ஆம் பார்வையாக உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்தை பார்க்க போறாங்க. 4ஆம் இடத்தில் ஆல்ரெடி சனி ராகு இருக்கிறாங்க. வீடு போட்டோம் சார், மனை போட்டோம் சார், கட்டவே முடியல சார், பேஸ்மெண்டத்தோட நிற்கிது சார், ரெண்டல் போட்டதோட நிற்கிது சார், சென்ட்ரிங் ஓட்டதோட நிற்கிது சார், கதவு ஜன்னல் மாட்ட முடியல சார், டைல்ஸ் போட முடியல சார் அப்படின்னு வீடுல குறை நிறையா இருந்திருக்கும் சார். அது உங்களுக்கு சனியும் ராகும் 4ஆம் இடத்துல இருக்கிறதா. எங்க அம்மாவோட உடல் ஆரோக்கியம் சரியே இல்லை சார், எப்போ பார்த்தாலும் எங்க அம்மா நோய் நோயின்னு படுத்துறாங்க, எங்க அம்மாவுக்கு செலவு பண்றதுலயே எனக்கு காசு ஃபுல்லா போயிட்டுது சார், என் பையன் பட்டப்படிப்பு முடிக்கவே முடியல சார், வெறும் அரியர் வச்சுட்டே இருக்கான் அப்படின்ற மாதிரியான நபர்களுக்கு இந்த குருவின் பார்வை எல்லா விதத்திலும் தீர்வு கிடைக்கும். எது இருந்தாலும் சரி நிலையை வச்சுட்டு தளத்தை போட்டு பாலை காய்ச்சி விட்டு மற்ற வேலையை அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு ஒரு முரட்டு தைரியத்தை உருவாக்கி புதுமனை பூவிழா நடத்துவதற்கு இந்த குருவின் பார்வை மேன்மை அடையும். தாயுடைய உடல் ஆரோக்கியம் செமையடையும். அரியரெல்லாம் முடிச்சு தூக்கி போட்டு பட்டப்படிப்பை கம்ப்ளீட் பண்ணிட்டு டிகிரியை வாங்கிட்டு கெத்தா வெளியே வரக்கூடிய வாய்ப்பு விஷயங்களை இந்த விருச்சக ராசிக்காரங்களுக்கு ஏற்படுத்தும்.
இந்த குருவின் பார்வை மூலமாக சிறப்பான பலன்களை வந்து இந்த விருச்சக ராசிக்காரங்களுக்கு செய்ய போகிறது இந்த குரு பகவான். சரி, இந்த விருச்சக ராசியில் இருக்கக்கூடிய 3 நட்சத்திரக்காரங்களுக்கும் என்னென்ன மாதிரியான செயல் விஷயங்களை செய்யும்? விசாகம் 4ஆம் பாதம், இந்த ஒரு பாதம் மட்டுமே இந்த விருச்சக ராசியில் இருக்கும். இந்த குரு செவ்வாய் நண்பர்கள் தான். அதனால குருவின் வீட்டில் இருக்கக்கூடிய விருச்சக ராசி நேயர்களுக்கு குரு பத்திரம், பட்டாப்பதிவு, குழந்தை பேரு, திருமண பாக்கியம், இந்த மாதிரி நல்ல செயல் நல்ல விஷயங்களை கட்டாயம் ஏற்படுத்தும். அனுசம் சனியுடைய நட்சத்திரம், அனைத்து விஷயங்களும் அனுசரித்து செல்லக்கூடிய மனோநிலையை வந்து இந்த அனுச நட்சத்திரத்தில் பிறந்த விருச்சக ராசிக்காரங்களுக்கு செய்யும். அனுசம் எதில் கவனம் என்றால் அன்பு என்ற பேரில், பாசம் என்ற பேரில் பணங்காசை இழந்து விடாதீர்கள், அதில் கொஞ்சம் கவனம் தேவை. கேட்டை புதனுடைய நட்சத்திரம், புதன் பட்டா பத்திரம், பத்திரப்பதிவு, பட்டா மாறுதல், சொத்தில் இருக்கக்கூடிய வில்லங்கங்களை தீர்த்து நிம்மதியான வாழ்க்கை விஷயங்களை வந்து ஏற்படுத்த போகிறது கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்த விருச்சக ராசிக்காரங்களுக்கு. விருச்சக ராசிக்காரர்கள் வழிபாடு செய்யக்கூடிய கடவுள் காலபைரவர். தேய்பிறை அஷ்டமி நாளில் உங்கள் ஊருக்கு அருகில் இருக்கக்கூடிய சிவாலயம் சென்று காலபைரவரை வழிபாடு செய்தால் ரொம்ப நன்மையான செயல் விஷயங்களை செய்யும். புதுக்கோட்டை மாவட்டம், திருச்சி மாவட்டத்தில் பிறந்தவர்கள் திருவேங்கை வாசல் அப்படின்னு சொல்லக்கூடிய பழமையான புராதனமான கிட்டத்தட்ட 700 ஆண்டுகளுக்கு மேல் பழமை வாய்ந்த அந்த சிவாலயம் சென்று அங்கே இருக்கக்கூடிய காலபைரவரை வழிபாடு செய்வது மிகவும் சிறப்பான நற்பல நல்ல விஷயங்களை செய்தும். விருச்சக ராசிக்காரர்கள் உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்து அதில் இருக்கக்கூடிய சுப அசுப கிரகங்களுக்கு தகுந்த மாதிரியான பரிகார வழிபாடுகளை செய்து கவனமாக வாழ்க்கை பயணத்தை நடத்தினால் இந்த குரு பயிற்சி, இந்த குருவின் பார்வையை மிகச் சிறப்பாகவும் செமையாக.